Bigg Boss season எயிட்டோட புதிய ஹோஸ்ட் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி கமலஹாசன் அளவுக்கு பிக் பாஸ் ஷோவை ஹிட் ஆக்குவாரா? கமலை பொறுத்தவரையும் சீசன் ஒன்ல இருந்து சீசன் செவன் வரையுமே ஒரு பிக் பாஸ ஒரு ஹிட்டான ஷோவா வச்சிருந்தாரு. சில சீசன் அந்த அளவுக்கு போறனாலும் மத்த சீசன்ஸ்லாம் பயங்கரமா ஹிட் ஆச்சு. சோசியல் மீடியா ஃபுல்லாவே அந்த பிக் பாஸ் முடிகிற வரையுமே பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் ஃபேமஸ் ஆவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு பெரிய ஹீரோயிக் லெவலே கிடைக்கும். பிக் பாஸை பொறுத்த வரையும் கமலஹாசன் தான் ஃபுல் கண்ட்ரோலா இருந்தாரு. எவிக்ஷனா இருக்கட்டும், பிக் பாஸோட இன்ட்ரோவா இருக்கட்டும், அந்த ரூம், அந்த பிக் பாஸோட ஹவுஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றதா இருக்கட்டும், ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட்ஸோட ஸ்டோரி டெல்லிங், அவங்களோட கேரக்டர்ஸை ரிவீல் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே கமலஹாசன் அவருடைய தனித்துவத்துல சூப்பராகவே பண்ணிட்டு இருந்தாரு. கமலஹாசனை பொறுத்த வரையும் டே ஒன்ல இருந்து டே ஹண்ட்ரட் வரையுமே ஃபுல்லா நிறைய அப்சர்வ் பண்ணுவாரு. அந்த ஹண்ட்ரட் டேஸ ஒரு ஒரு கேரக்டர், நம்மளுக்கே அந்த கேரக்டர் பத்தி சரியா புரியலனாலும் சாட்டர்டே சண்டே வந்தா அவங்க கேரக்டர் எப்படி ஆயிருக்கு, குறும்படம் போட்டு காட்டுறதா இருக்கட்டும், ஒரு சின்ன வாழ்வியல் எக்ஸாம்பிள் எடுத்து காட்டுறதா இருக்கட்டும், கமலஹாசன் அதை ரொம்ப சூப்பராகவே பண்ணுவாரு. எவிக்ஷன்ல கமலஹாசன் ரோல் ரொம்பவே அதிகமா இருக்கும். முக்கியமா சாட்டர்டே சண்டேஸ்ல சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் வரும். இது தப்பா, இது கரெக்டா, இந்த இண்டிவிஜுவல் பண்ணது கரெக்டா, இந்த கேங் பண்ணது கரெக்டா, அந்த கேங் பண்ணது கரெக்டா போன்ற நிறைய கருத்துக்கள் வரும். அது கமலஹாசன் முடிஞ்ச அளவுக்கு ஆடியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி சொல்யூஷன் கரெக்டாவே கொடுப்பாரு. சில டைம் வந்து அது கிரிட்டிசைஸும் பண்ணப்பட்டிருக்கு. போன வருஷம் அது ரொம்ப கிரிட்டிசைஸும் பண்ணப்பட்டது. கமலஹாசன் ஃபேவரட்டிசமும் பண்றாரு. சில டைம் நம்மளுக்கும் அதை வந்து உணர முடியும். கமலஹாசன் சில சில கேண்டிடேட்ஸ்க்கு வந்து சில கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து ஃபேவரட்டிசம் பண்ற மாதிரி இருக்கும். பட் ஓவராலா நைன்டி பர்சன்டேஜ் மேல கமலஹாசன் ரொம்பவே அந்த ஷோவை சூப்பராகவே எடுத்துன்னு கொண்டு போயிருப்பாரு. கமலஹாசன் வந்தா சாட்டர்டே சண்டே ஆல்மோஸ்ட் டிஆர்பி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். விஜய் சேதுபதிக்கு இருக்க சவால் என்ன? விஜய் சேதுபதி கமல் அளவுக்கு பண்ணுவாரா? கமலுக்கு நிறைய இண்டிவிஜுவல் ஸ்டைல்ஸ் இருக்கு. இப்போ ஒரு கேண்டிடேட்டை எவிக்ட் பண்றதா இருந்தாலும் அதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாவே பண்ணுவாரு. விஜய் சேதுபதி அதை எப்படி பண்ண போறாரு? கமல் வந்து வீக்கெண்ட்ல ஒரு ஒரு புக்கை வந்து சஜஸ்ட் பண்ணுவாரு. கம் விஜய் சேதுபதி அதுக்கேற்ற மாதிரி புக் சஜஷன் பண்ண போறாரா, இல்ல அது கண்டினியூ பண்ண போறாரா, இல்ல அவர் ஸ்டைல்ல வேற ஏதாவது பண்ண போறான்றத பார்க்கலாம். விஜய் சேதுபதிக்கு டே ஒன்ல இருந்தே, அதாவது இன்ட்ரோ எபிசோட்ல இருந்தே, அக்டோபர் சிக்ஸ்ல இருந்தே வந்து சவால் ஆரம்பிக்குது. ஏன்னா இது இந்த பிக் பாஸ்ல மேபி நிறைய சேஞ்சஸ் இருக்கலாம். தெலுங்கு பிக் பாஸ்ல கேப்டன் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த பிக் பாஸ்ல எப்படி இருக்க போகுது, பிக் பாஸ் ஹவுஸோட டிசைன் எப்படி இருக்க போகுதுன்றத விஜய் சேதுபதி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு? ஏன்னா நம்ம ஏழு சீசனா பார்த்திருக்கோம். கமல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. ஒரு ஒரு ரூமும் என்ன சொல்ல வருது, கன்வர்ஷன் ரூம் எப்படி இருக்க போகுது போன்ற எல்லாமே வந்து சூப்பரா சொல்லுவாரு. போன வாட்டி ரெண்டு வீடு இருந்துருச்சு, அதையும் ரொம்ப சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. விஜய் சேதுபதி எப்படி பண்ண போறாரு? இண்டிவிஜுவல் பார்ட்டிசிபென்ட்ஸோட ஸ்டோரி, அவங்களுடைய பேக் ஸ்டோரியை கமலஹாசன் ரொம்ப சூப்பரா சொல்லுவாரு. இந்த பர்சன் ரூம்குள்ளேயோ இல்ல வந்து அந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளேயோ என்ட்ரி ஆகும்போது அவங்க என்ன கேரக்டரா இருக்காங்க, இவங்க இருந்தா நம்ம பிக் பாஸ் ஹவுஸ் எப்படி இருக்கும், இவங்க டான்ஸ் ஆடுவாங்களா, லவ் பண்ணுவாங்களா, இல்ல வந்து ஒரு மெச்சூரிட்டியா நடந்துப்பாங்களா, இல்ல காமெடி பண்ணுவாங்களான்றத நம்ம ஒரு அவுட்லைன் கொடுத்து தான் உள்ள அனுப்புவாரு கமலஹாசன். விஜய் சேதுபதி அது எப்படி பண்ண போறாரு? அதையும் தாண்டி எவிக்ஷன் சாட்டர்டே சண்டே கமலஹாசன் ரொம்பவே ஆக்டிவா இருப்பாரு, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். Show at the level of பீக்ல இருக்கும் சாட்டர்டே சண்டே. ஏன்னா வந்து நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கும், அது எல்லாத்தையும் வந்து கோஆர்டினேட் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு. விஜய் சேதுபதி அது எப்படி பண்ண போறாரு, எவிக்ஷனோட ரோல்ல விஜய் சேதுபதியோட பங்கு எவ்வளவா இருக்க போகுது. அதே மாரி டாமினேஷன், கேங்ஸ், ரெண்டு கேங் நடக்கிற நடக்கிற போட்டி, அதை எப்படி விஜய் சேதுபதி ஹேண்டில் பண்ண போறான்ற பல கேள்வி இருக்கு. பார்க்கலாம் விஜய் சேதுபதி எப்படி பண்ண போறாரு. அவருக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கு, நம்மளுக்கு தெரியும், நிறைய மூவிஸ்ல பார்த்திருப்போம். பட் கமல் அளவுக்கு வருமா இல்ல கமலையே மிஞ்ச போறாரா பார்க்கலாம். அக்டோபர் சிக்ஸ் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு. Thank you.